How to use COUNTIF function in Excel Tamil. So COUNTIF அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷன் எதுக்காக நம்ம எக்ஸலில் பயன்படுத்துகிறோம் அப்படின்ற தகவலை தான் இந்த காணொலியில் விளக்கமாக பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐட்டம்னு ஒரு காலமுக்கு ஹெட்டிங்காக கொடுத்துட்டு அதே காலமில் நிறைய டிவைசஸோட நேம்ஸஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட்டிருக்கேன். How many devices வந்து நம்ம போட்டிருக்கோமோ அந்த டிவைசஸோட சிங்கிள் நேம்ஸஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே போட்டுட்டேன். இப்போ இந்த கவுண்ட் if functions எதுக்காக அப்படின்னா, இப்போ கீபோர்டு அப்படின்றது எத்தனை வாட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட வந்து இந்த ஐட்டம்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குன்றது கவுண்ட் பண்ணி நமக்கு சொல்லணும். ஸோ இதுக்கு தான் இந்த ஃபார்முலாஸை நம்ம பயன்படுத்த போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஃபார்முலா யூஸ் பண்ணக்கூடிய செல் ரேஞ்சை செலக்ட் பண்ணுங்க. Equal to count if function open bracket. எந்த செல் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய ஐட்டம்ஸை கவுண்ட் பண்ண போறீங்களோ அந்த செல் ரேஞ்சஸை செலக்ட் பண்ணுங்க. F4 K press பண்ணீங்க அப்படின்னா அந்த செல் வந்து லாக் ஆயிரும். கமா எந்த வார்த்தையை நீங்கள் கவுண்ட் பண்ண போறீங்களோ அந்த செல் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை செலக்ட் பண்ணுங்க. Closing bracket enter. So ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கீபோர்டு வந்து இந்த ஐட்டம் அப்படின்றதுல how many times வந்து நமக்கு இருக்குது அப்படின்றது ஈஸியாக கவுண்ட் பண்ணி நமக்கு சொல்லிருச்சு. excel ரிலேட்டடாக இந்த மாதிரியான வீடியோக்களுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.